இது வந்து Hurricane Express car wash. So இன்றைக்கி ஒரு ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு வந்திருக்கோம். பார்ப்போம். Car wash in minutes. இது உள்ள கார் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தான் வேக்யூம் போட்டுக்கணும். வேக்யூம் வந்து free. So I think twelve dollars. பார்ப்போம், நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது என்டர் here entrance. Okay, எக்கச்சக்கமாக கார் நிற்கிதே. ஸோ வேணால் நம்ம இங்கே வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா டயர்லாம் க்ளீனாக அந்தளவுக்கு டீட்டெயிலாக வாஷ் பண்ணாது அந்த automatic car washing machine. So பார்க்கலாம். இந்த கார் வாஷில் நம்ம இங்கே பே பண்ணணும். இந்த கார் வாஷ்க்கு வேறு வேறு கேட்டகரி இருக்குது. டீட்டெயில் வாஷ் அது இதுன்னு நிறையா இருக்குது. ஸோ நம்ம நார்மல் வாஷ் பண்ண போகிறோம். I think twelve dollars நினைக்கிறேன். ஸோ கார்டு அதில் போட்டு இங்கே பார்க்குறதெல்லாம் நீங்கள் கார் வாஷ் முடிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் ஃப்ரீ வேக்யூம். கொஞ்சம் ஹெவி டியூட்டி வேக்யூம் கிளீனர்ஸ் இருக்கும் நிறையா. ஸோ ஒரு கவுண்டர்லேயே நம்ம கார் நிறுத்திட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக க்ளீன் பண்ணலாம்.
கார் வேக்யூம் மட்டும் கிடையாது, டோர் மேட் கீழே இருக்கு இல்லையா, ஃப்ளோர் மேட் ஃப்ளோர் மேட் இதெல்லாம் நம்ம பண்ணுவோம். இப்போ வந்து பே பண்ணியாச்சு. ஸோ அந்த இது உள்ள அலோவ் பண்ணுறாங்க. இங்கே வந்தோன்னே அந்த ரயில் இருக்கும். ஸோ அந்த இடத்துல கார் நிறுத்திட்டு நம்ம நியூட்ரலில் வச்சிடணும். ஸோ அந்த ரயிலில் ஆட்டோமேட்டிக்காக கார் மூவ் ஆகும். அந்த கீழே டயர்லாம் அவங்க மேனுவலாக வாஷ் பண்ணுவாங்க, மற்றெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சோப்பு இப்போல்லாம் போகும். ஸோ ஒன்ஸ் முடிச்ச அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல கார் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண அப்புறம் எப்படி இருந்துச்சுட்டு. இது பாருங்கள், மேனுவலாக வாஷ் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ ஏன்னா வந்து அந்த மிஷின் என்ன தான் வாட்டர் அண்ட் சோப்பெல்லாம் ஸ்ப்ரே பண்ணால் கூட டீட்டெயில்டாக பண்ண முடியாது. அதனால் மேனுவலாக அவங்க ஒரு மாப் மாதிரி வச்சு கம்ப்ளீட்டாக கார் க்ளீன் பண்ணுறாங்க. இங்கே வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் இது. ஸோ இந்த இடத்துல வந்தோம்னா நம்ம நியூட்ரல் பண்ணிடணும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ரயில் வந்து மூவ் பண்ணி கொண்டு போவோம் காரை. நியூட்ரல் வை, நியூட்ரலில் நீ விடு, நீ ஒன்றும் பண்ண வேணாம், அது அதுவாக போகும். ஓகே. ஸோ ஏதோ ஜம்போ ப்ரஷ்லாம் பாருங்கள். ஏதோ இடி மழை பெய்கிற மாதிரி சவுண்டு வருதா? ஒன்றும் இல்லை, ப்ரஷ்ஷு சைடில் பின்னாடி வரைக்கும் போகும். இது ஃப்ரண்ட்டு, மேலே சீலிங். அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்து மறுபடியும் சோப்பு. இப்போது வாட்டர் ஸ்ப்ரே பண்ணது கம்ப்ளீட்டாக பாருங்கள், அப்படியே கீழேருந்து மேலே வருது பாருங்கள்.
ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக ஏர் ப்ளோவர் இருக்கும், ஹெவி டியூட்டி ஏர் ப்ளோவர். ஃபுல்லாக ஏர்லேயே அந்த வாட்டரில் இருக்க, ஐ மீன் காரில் இருக்க வாட்டர்லாம் போயிடும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு இங்கே ஒரு வைப் பண்ணும் வெளில போன அப்புறம். இது வந்து ட்ரை க்ளாத்ஸ், அது அப்படியே மேக்ஸிமம் தொடச்சிடும். ஒரு எயிட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். மீதி சின்ன சின்ன மைன்யூட் வைப் வந்து நம்ம தான் பண்ணணும். பயமாக இருக்குல்ல உள்ளே உட்காந்துருக்கும் போது. ஓகே, இதை அப்படியே வைப் பண்ணிடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வேக்யூம் போட்டுக்கலாம், அது ஃப்ரீ. ஸோ இப்போ வந்து காரு வேக்யூம் போட்டுட்டு உங்களுக்கு அவுட் சைடு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். மகிழ்ச்சி. இது வந்து கார் வாஷ் நம்ம ஊரில் இருக்குது. நம்ம ஊரில் இட பிரச்சனையினால நிழல் போட்டுக்கலாம். இட பிரச்சனையினால கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணுறது கஷ்டம். ஸோ இங்கே வந்து ஈஸியாக இருக்குது. இதெல்லாமே ஃப்ரீ வேக்யூம். எவ்வளோ காசு நிற்கிது பாருங்கள். எஸ்பெஷலி வீக்கெண்ட்ஸ் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஓகே கைஸ், கார் மேலே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் ஒரு தடவை கார் ஃபுல்லாக காட்டுறேன். நம்ம இப்போ இங்கே நிறுத்த போகிறோம். இது வந்து ஆஃப்டர் வாஷிங் சோப்பு வாட்டர்லாம் போட்டு இந்த சின்ன சின்ன அந்த வாட்டர் ட்ராப்ஸ்லாம் நம்ம தான் க்ளீன் பண்ணணும் மேனுவலாக. ஸோ இதுதான். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக வைப் பண்ணிவிட்டு காட்டுறேன். This is my car Cadillac. இதுதான் என்னோடய நம்பர் பிளேட் தமிழ் பேக் சைட். ஸோ இதை வேக்யூம் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே ஃபுல்லாக வேக்யூம் பண்ணலாம். இது வந்து நீங்கள் ஏர் பிடிக்கணும்னா இங்கே இருந்தால் இதை வச்சு ஏர் பிடிக்கலாம். இது வந்து டவல் இங்கேயே இருக்கும். ஸோ நீங்கள் வெளியில் க்ளீன் பண்ணுறதுக்கு டவல் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அது போக மெயினாக காரில் ஃப்ளோர் மேட்டு தான் பயங்கர கேவலமாக இருக்கும் எல்லா கார்லேயும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி டிவைஸ் வச்சுருக்காங்க. நான் அது எப்படின்னு ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மேட்டை வந்து insert mat face down. So இது பண்ணிங்கன்னா அந்த மேட்டில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் போயிடும். தூசி மண்ணு எது இருந்தாலும் போயிடும். உள்ளே வந்து பல்லு மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ ஷார்ப்பாக இருக்கும். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய லிக்விட்ஸ் பாருங்கள், உள்ள டேஷ்போர்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் பாடியில் க்ளீன் பண்ணுறதுக்கு, விண்ட்ஷீல்டு க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லா இதுலேயுமே அந்த லிக்விட் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பீச் போன மணல் சாமானியம் போகுது.
இது கொஞ்சம் ஷார்ப்பான போர்ஷன் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்சைட் டவுன் போட்டிருக்கு. திங்க் இது திருப்பி நினைக்கிறேன். முதல்ல வந்து வாட்டர் வாட்டர் ஆன் பண்ணோம்னா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணோம். இப்போ ட்ரை பண்ணுறதுக்கு வாட்டர் ஆஃப் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா ட்ரை பண்ணிக்கலாம்.
Okay, how about this? இதுதான் வந்து கார் வாஷ் பண்ணியாச்சு. அப்புறம் ஃபுல்லாக இன்டென்சிவ் க்ளீனிங். முதல்ல சிம்பிள் க்ளீனிங், அப்புறம் intensive cleaning. Shining car wash, nice, right? Okay guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டயர் கூட ஒரு பாலிஷ் போட்டுருக்கலாம், அது தேவையில்லை, அடிக்கடி அழுக்காகும். நல்லா இதான் வந்து யூஎஸில் கார் வாஷிங் நம்ம ஊர்லேயும் இருக்குது. ஸோ வந்து டுவெல் டாலர்ஸ் ப்ளஸ் கொஞ்சம் வெளியிலலாம் நம்ம தான் க்ளீன் பண்ணிக்கணும். அவங்கள க்ளீன் பண்ண சொன்னால் இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லி. So perfect. ஏன்னா இங்கே ஸ்னோ இருந்ததுனால கார் ரொம்ப டர்ட்டியாக இருந்துச்சு. ஓகே கைஸ், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் நவின்சீதாராமன். ஸோ பக்கா க்ளீனிங், டேஷ்போர்டு எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. This is my baby Cadillac X T six. Okay guys.